ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. எல்லா உலகமும் ஆனாய் நீயே, ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே, நல்லாரை நன்மை அறிவாய் நீயே, ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் நீயே, பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே, புகழ் சேவடி என் மேல் வைத்தாய் நீயே, செல்வாய செல்வம் தருவாய் ஏ, ஐயாறு அகலாத செம்பரு சோதி. திருவையாறுல இருக்கக்கூடிய பஞ்சநதீஸ்வர பெருமானுடைய சரணங்கள்ல நமஸ்காரம் பண்ணிட்டு பத்திர புஷ்பத்தை சாத்தி தீர்த்தத்தினுடைய மகத்துவத்தை, ஸ்நானத்தினுடைய பெருமையை அனுபவிக்க இருக்கும். பஞ்சநத கஷேத்திரம் திருவையாறு. அஞ்சு நதிகளை உட்படுத்தி சுவாமிக்கு பேரே பஞ்சநதீஸ்வரர். அப்ப தீர்த்தத்தினுடைய பெருமையை பேசுறதே சுவாமியை நினைக்காம நம்ம தீர்த்தத்தினுடைய பெருமையை பேசக்கூடாது. அப்பர் பெருமானோ சென்றாடும் தீர்த்தங்கள் ஆனார் தாமே அப்படிங்கிற. தினம் ஸ்நானம் பண்றோம், குளிக்கிறோம், மேல இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் போறது. நமக்கு சரீரத்தின் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அழுக்கு போறதுக்கு என்ன பண்றதுன்னா அதுக்கு பேர் தான் ஸ்நானம். எப்படி பண்ணணும், எதற்காக பண்றோம், எந்தெந்த இடங்கள்ல பண்றதுனால உண்டான பலன்கள் என்ன, எங்கெல்லாம் பண்ணப்படாது, அப்படிலாம் வேற இருக்கான்னா இருக்கு.
பாரத தேசத்துல நிறைய புண்ணிய நதிகள், புண்ணிய நதிகள் அத்தனையுமே அந்த தீர்த்த படித்துறையில சமஸ்த தேவதைகள் காத்துட்டு இருக்கு. தொப்புன்னு போய் நம்ம போய் அதுல போய் விழுந்துடக்கூடாது. ஆடு மாடு அதுலயே வாழக்கூடிய ஜல ஜந்துக்கள், மீன், தவளை, ஆமை, இது மாதிரி மனுஷால்கிட்ட கிடையாது. அந்த தீர்த்தத்தை எங்க பார்த்தாலும் முதல்ல நமஸ்காரம் பண்ணணும், வந்தனம் பண்ணணும் பண்றது. அதனாலேயே இதற்கு என்ன சொல்றது, எப்படி பண்ணணும் அப்படின்னா, சங்கல்பம் சூக்த படனம் மார்ஜனம் அகமர்ஷனம் தேவதா தர்ப்பணம் செய்வ ஸ்நான பஞ்சாங்க முச்சதே அப்படிங்கிறது சாஸ்திரம். எந்த தீரமா இருந்தாலும் எந்த படித்துறையா இருந்தாலும் அந்த இடத்துல ஸ்நானம் பண்றதுக்கு முன்னாடி முதல்ல சங்கல்பம் பண்ணணும். சங்கல்பம் பண்ணாமல் ஸ்நானம் பண்ணாத அப்படிங்கிறார். அந்த சங்கல்பம் எதற்காகன்னா பிராயசித்தம். அது இதுவரையும் நாம் பண்ணிருக்கக்கூடிய கண்ணாலேயோ காதாலேயோ வாக்கினாலேயோ மனசனாலேயோ சரீரத்தினாலேயோ புத்தியினாலேயோ மனசனா ஆத்மாவினாலேயோ அத்தனைக்கும் ஒரு பிராயசித்தம். அது மட்டும் கிடையாது, இந்த ஸ்நானமானது ஈஸ்வர அனுகிரகத்தோட பண்றதுக்கு எனக்கு அனுகிரகம் பண்ணணும்னு பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் அப்படிங்கிறது. சிவபெருமானை நினைக்காமல் ஸ்நானம் பண்ணினா மகா பாவம் ஆயிடுறது. புண்ணிய நதிகளுடைய பேரை சொல்லாமல் ஸ்நானம் பண்ணா மகாபாதகம் ஆயிடுறது. நம்மளுடைய பெரியவால உத்தேசம் பண்ணாமல் நம்ம போய் இறங்கினோம்னா அது தீர்த்தமாகல, அப்படிலாம் இருக்கு. இதெல்லாம் சங்கல்பத்துல திதி வார நட்சத்திர யோககரணமாக இருக்கக்கூடிய அந்த தினத்தை அன்னைக்கு என்னென்னலாம் உண்டோ அதோட சேர்ந்து சுவாமியினுடைய பிரசாதமா இது அமையட்டம் அப்படின்னு சொல்றது இது சங்கல்பம். சங்கல்பம் பண்ணின உடனே இறங்கிட முடியுமான்னா அதற்கு பிற்பாடு புரோக்ஷணம், மந்திரத்தினால புரோட்சணம் பண்ணிக்கிறது. ஆபோ ஹிட்டாம யோபுவஹா அப்படிங்கிறோம் இல்லையா, பகவான் நாமாவை சொல்லி புரோட்சணம் பண்ணிக்கிறது. அப்புறமா இறங்கின உடனே அகமர்ஷண சுக்தம், ஹிரண்யசிங்கம் வருணம் பிரபத்தே தீர்த்தம் மே தேகியாச்சிதா அப்படின்னு அப்படி இல்லையா பிரணவத்தை ஜபம் பண்ணு, காயத்ரிய ஜபம் பண்ணு, பகவான் நாமாவை ஜபம் பண்ணு. இதோட இதற்கு அப்புறமா தேவதைய நினைச்சு தெய்வத்தை நினைச்சு அர்க்கியம் கொடுக்கறது, சந்தியாவந்தனம்னு ஆரம்பிச்சு அப்படி தேவதா ஆராதனம். அதோட பித்ருக்களை உத்தேசம் பண்ணி எந்த தீர்த்த கருதா இருந்தாலும் தர்ப்பணம். இது அஞ்சு அங்கமாக பிரிச்சு நமக்கு கொடுத்துருக்கா. இது நம்ம எங்கேயோ படித்துறைகள்லையோ அல்லது தீர்த்த கரையிலையோ இல்லாம நம்ம கிரகத்திலேயே ஸ்நானம் பண்றதே பூர்வத்திக்கு கிழக்க பார்க்கத்தான் ஸ்நானம் பண்ணணும். சூரிய பகவான் எங்க இருக்காரோ அந்த இடத்துல சூரியோதயத்துக்கு முந்தைய ஸ்நானம் பண்ணணும். சூரியோதய காலத்துல நமஸ்காரம் பண்ணணும். அதனால நம்ம கிரகத்துல கிரகமா இருந்தாலும் அது கிணறா இருந்தா ரொம்ப உத்தமம். அதுல நித்தம் சுத்தமான தீர்த்தமா இருக்கணும். மிஸ்ரம் பண்ணிடக்கூடாது, அதை அடுப்புல வச்சிடக்கூடாது. அத கலப்புத்தன்மையோட வந்தா அது மத்தியமம், ஸ்நானத்துக்கு ஆகலையா, அது நிஷிக்தம்னு ஒதுக்கிடுங்கிற. உன்னுடைய வருஷத்துக்கு ஒரு முறை, சம்பத்சரத்துக்கு ஒரு முறை ஓடக்கூடிய நதியில ஸ்நானம் பண்ணணும். முக்கியமா காவேரி ஸ்நானம் தான் விசேஷமா சொல்லியிருக்கு. காவேரியில ஸ்நானம் பண்ணணும். ஸ்நானத்தோட வகைகளை இதை தவிர தனியா பிரிக்கிறார். நித்தியஸ்தானம், நைமித்திக ஸ்தானம், காமிய ஸ்நானம், மலாபகர்ஷண ஸ்நானம், காரியார்த்த ஸ்நானம், பிராயச்சித்த ஸ்நானம், இப்படி தனித்தனியா பிரிக்கிறா. இதை இது வகைகளா பிரிச்சு விடுறா. இதுல எத்தனை இருக்கு பாருங்க. நதியில ஸ்நானம் பண்றது, கங்கா போன்ற புண்ணிய நதிகள்ல ஸ்நானம் பண்றதே எப்படி பண்ணணும். நதத்துல ஸ்நானம் பண்றது, கங்கையாகப்பட்டவள் பூமியில விழுந்து ஓடி வரா. சிலதெல்லாம் பார்த்தெல்லாம் மேற்கு நோக்கி, இதெல்லாம் கிழக்கு, மேற்கு நோக்கி வர நதி நர்மதை போன்று இருக்கக்கூடிய நதம், அங்க ஸ்நானம் பண்றதுக்கு உண்டான விதிகள் வேற. எந்த நதியா இருந்தாலும் அபிமுகமா பண்ணு, சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னாடி பண்ணாத. இதெல்லாம் நதிகளுக்கு ஒரு சட்டத்தை கொடுத்தாங்க. அப்புறமா பாக்குறேன் அப்படின்னா சிற்றாறு உடனே ஆரம்பிச்ச உடனே முடிஞ்சிடும். தாமிரபரணி போன்று இருக்கக்கூடிய நதிகள் அங்கேயே ஆரம்பிக்கிறது, அங்கேயே முடிஞ்சுடுறது, வேற இடத்துக்கு பயணப்படலை, பிருகத் நதியா போகல.
அது வேற விசேஷம் இருக்கு. அப்புறமா சமுத்திரம், சமுத்திரத்துல எப்பயும் ஸ்நானம் பண்ணக்கூடாது. என்னன்னைக்கெல்லாம் பண்ணலாம்? பௌர்ணமி, அமாவாசை, அஷ்டமி, சதுர்தசி, சப்தமி, இப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல விசேஷமா இருக்கக்கூடிய சமுத்திரத்துல எப்ப வேணாலும் பண்ணலாமா? சேது போன்று இருக்கக்கூடிய, ராமேஸ்வரம் போன்று இருக்கக்கூடிய தீர்த்தங்கள்ல அறுபது நாழிகை பண்ணுங்கிறான், தப்பு கிடையாது. இதுவே வேற எங்கேயா கிழக்கு கடற்கரையில பார்த்தோம்னா பண்ண முடியாது. அந்த இடத்துல தீர்த்தமா இருக்கு. தீர்த்தமா இருக்குன்னா மேற்கு சமுத்திரத்துல கோகர்ணால இருக்கக்கூடிய தீர்த்தம் இருக்க, அது கோடி தீர்த்தமா. அப்படி சமுத்திர ஸ்நானம். அப்புறம் கூபம், குளம் இருக்கு பத்தியெல்லாம், அதுல அதுல உண்டான விதிகள் வேற. அங்க போய் ஸ்நானம் பண்ண பிற்பாடு நம்ம தீர்த்தம் அதுல விழுந்துடக்கூடாது, ஏறி வந்துடணும். அதுல பசுமாடு குளிப்பாட்டக்கூடிய இடத்துல நாம போய் குளிக்கக்கூடாது. ஸ்திரிகள் ஸ்நானம் பண்ணக்கூடிய இடத்துல நாம போய் பண்ணக்கூடாது. வண்ணான் துவைக்கக்கூடிய இடத்துல போய் ஸ்நானம் பண்ணக்கூடாது. இப்படிலாம் அந்த சின்னதான இருக்கக்கூடிய கூபத்துக்கு தடாகம் கொஞ்சம் பெருசா இருக்கு, புஷ்கரம் கொண்டு இருக்கக்கூடிய ஏரி இருக்கு பாருங்க, அதுல எப்படி ஸ்நானம் பண்றது? அந்த பெருசா இருக்கும், அதுல எங்கெங்கெல்லாம் ஸ்நான கட்டம்னு தெரிஞ்சுக்கணும். கூபம் ஒரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள்ள சின்னதா இருக்கும், ரொம்ப சூக்ஷ்மமா இருக்கும். குப்த கங்கை போன்று இருக்கக்கூடிய தீர்த்தம் ஸ்ரீவாஞ்சியத்துல, அங்கெல்லாம் எப்படி பண்ணணும்? எத்தனை விதிகள். எல்லா இடத்துலையும் பொதுவா போன உடனே காலை போட்டு நினைச்சிடக்கூடாது. நமக்கு முதல்ல தோன்றதே அதுதான். காலை வச்சு பார்ப்பா, அப்படியே போன உடனே காலை இப்படி வச்சுட்டு ரைட் ஸ்நானம் பண்ணலாம். பகவான் நாமாவை சொல்லிட்டு தான் படித்துறையிலே இறங்கணும். நிதானிச்சுட்டு தான் முதல்ல இறங்கணும். உட்கார்ந்து பார்த்து எடுத்து முதல்ல புரோட்சணம் பண்ணிக்கணும், கண்கள்ல ஊத்திக்கணும், ஆச்சமனம் பண்ணணும், தீர்த்த புரோட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணிக்க வேண்டியது. அப்புறம் அந்த தீர்த்தத்தை எடுத்து நம்மளுடைய சரீரத்துல சேர்த்துட்டு சந்தோஷப்பட்டு புலகாங்கிதம் அடைஞ்சு, இது பகவானுடைய குணத்தை பொறுத்தது, பகவானுடைய அனுகிரகத்தினால கிடைச்சது. அது அந்த தீர்த்தம் சாக்கடையா கூட இருக்கலாம், இது பகவானுக்கு உகந்ததுன்னு நினைச்ச பிற்பாடு. ஏன்னா தாமர தடாகங்கள்ல நாம நினைக்கிற மாதிரி சுத்தமா இருக்காது. அந்த இடத்துல கொடி சுத்தி போய் கிடக்கும், பாசி புடிச்சு போய் கிடக்கும். இங்க ஸ்நானம் பண்ணணுமான்னு நினைக்க முடியாது. அது புண்ணிய தீர்த்தமா இருக்கும், நம்ம கண்ணை மறைக்கும், சேறு வந்து அடைஞ்சிருக்கும். அங்க ஸ்நானம் பண்ணா அவ்வளவு வசதியா இருக்கும், நம்ம பண்ண மாட்டோம், பயந்துன்னு வந்துடும். ஏன்னா புண்ணியம் கிடைச்சிரும் பாருங்க.
ஒரு மகத்தான புண்ணியம் ஸ்நானத்தினாலதான் ஏற்படுறது. எத்தனையோ கோடி பிறவிகளில் பண்ணிருக்கக்கூடிய பாவங்கள் புண்ணிய தீர்த்த ஸ்நானத்தினாலேயே நிவர்த்தியாருது. அதே மாதிரி ஒரு தடாகத்துல உட்காந்துண்டோ தீர்த்த படித்துறையில உட்காந்துண்டோ இது அதை இதை விட அது வசதியா இருக்குமே, இதை விட அது வசதியா இருக்குமேன்னு பேசப்படாதான். அந்த இடத்துல அதற்குண்டான தேவதைகள் இருப்பா. அங்க பார்க்கிறேன்னா அது உள்ளுக்குள்ள இருப்பா. ராமேஸ்வரத்துல கோவில் உள்ள இருபத்தி ரெண்டு புண்ணிய தீர்த்தம், இருபத்தி ரெண்டு புண்ணிய தீர்த்தத்துக்கும் இருபத்தி ரெண்டு மகிமைகள் இருக்கு, இருபத்தி ரெண்டு விசேஷத்துவம் இருக்கு, புராணம் இருக்கு. வாசல்ல நுழையர்த்திய மகாலட்சுமி தீர்த்தம், காயத்ரி சாவித்ரி சரஸ்வதி தீர்த்தம், சங்கு தீர்த்தம், சக்கர தீர்த்தம், கந்தமாதன தீர்த்தம். கந்தமாதன தீர்த்தத்தை எடுத்துட்டேன்னா அதுல கம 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 நறுமணம் வரும். அப்படியே போறோம்னா நல தீர்த்தம், நீல தீர்த்தம், கவய தீர்த்தம், கவாட்ச தீர்த்தம், பிரம்மஹத்தி சாப விமோச்சன தீர்த்தம், கங்கா யமுனா சரஸ்வதி பயோஷ்ணி தீர்த்தம், எத்தனை இருக்கு பாருங்க. கோடி தீர்த்தம் முதற்கொண்டு அப்ப இருபத்தி ரெண்டு புண்ணிய தீர்த்தத்துக்கு தனியான சரித்தம் இருக்கு. உப்பிலியப்பன் கோயில்ல அகோராத்திர புஷ்கரணின்னு பேரு, இராப்பகல் பொய்கை. ரொம்ப ஆச்சரியம். இருபத்தி நாலு மணி நேரம் ஸ்நானம் பண்ணலாம். எப்போ வேணாலும் ராத்திரி ரெண்டு மணிக்கு நினைச்சிட்டோம்னா தொப்புன்னு போய் குதிக்கலாம். அப்படி அந்த தடாகங்களுக்கு அத்தனை மகத்துவங்கள், தீர்த்தத்துக்கு அத்தனை பெருமைகள். அதுல இதெல்லாம் தீர்த்தமாறுது. ஸ்நானமே பண்ணாமல் ஸ்நான பலன் உண்டு. எப்படி தெரியுமா? அதுல பஸ்ம ஸ்நானம். நீங்க சரீரம் முடியல, விபூதியை எடுத்து குழைச்சு சரீரத்துக்கு மேல சேர்த்துண்டு, ஹே பரமேஸ்வரா இன்னைக்கு சரீரம் அசௌக்கியமாயிடுத்து அப்படின்னு நினைச்சுட்டு பஸ்மத்தினால நம்மளுடைய மேல புரோக்ஷணம் பண்ணிட்டால் பஸ்ம ஸ்நானம். வெயில் அடிக்கிறதே அந்த சந்தர்ப்பத்துல மழை பெய்யும், அதை விட்டுறக்கூடாது. அது என்ன அப்படின்னா கோடி கங்கா ஸ்நானம் பண்ணின பலன் திவ்ய ஸ்நானம்னு பேர். போய் நனைஞ்சுன்றணும், போய் லேசா மேல பட்டா போதும். வெயிலும் தீர்த்தமும் ஆகாசத்திலேருந்து பரிசுத்தமா சூரியனுடைய வெளிச்சத்தோட நம்ம மேல படுறது இருக்கே, அது கோடி முறை கங்கா ஸ்நானம் பண்ணின பலன் உண்டாக்கி தருது. பசுமாடை ஓட்டிட்டு போவா திரும்பி கொட்டிலுக்கு. அப்படி ஓட்டிட்டு போறதே பசுமாட்டினுடைய கால் குழம்பு பூமியில பட்டு அந்த புழுதி பறக்கும், அதை விட்டுறப்படாது. கோதூளி ஸ்நானம்னு பேரு. அதை விட்டுட்டோம்னா கிடைக்காது, அதை போறதே அது திரும்பி கிடைக்கிறது. அது என்ன அப்படின்னா நமக்கு தெரியாமல் எங்கேயாவது தெய்வ அபவாதங்கள் பண்ணியிருந்தா அதை நீக்கிடும்.
பெரிய பாக்கியம். திலீபன்கிற மகாராஜா எத்தனையோ வருஷங்கள் பிராயச்சித்தம் தேடி கிடைக்காத போது ஒரு நாள் நடந்து போறதே பசுமாட்டினுடைய கால் குழம்பிலே இருந்து பட்ட புழுதி அவன் மேல பட்டு அவனுடைய ராஜ்யம், அவனுக்கு உண்டான சிம்மாசனம், ராஜ்ய மணிமகுடம் அத்தனையும் கிடைக்கப்படுகிறது. அப்போ இதெல்லாம் ஸ்நானம் இல்லாமல் ஸ்நானம் செய்வதற்கு சமானம். இதை விட நம்ம ஆத்துல மந்திர ஜபம் பண்ணி பிராமணா புரோட்சணம் பண்றதே விட்டுறப்படாது. புண்ணியாக வாச்சனம் பண்ணி புரோட்சணம் பண்றாலோ, தீர்த்த குடம் வச்சிருப்பா, அதுல ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணி புரோட்சணம் பண்ணுவா. அதை நம்ம லவலேசமா நினைச்சுட்டுருவோம். வேத மந்திரம் இருக்கே, அது உடனே அழைச்சிட்டு வந்து நிறுத்திடும். யாரு வரணும்னு நினைக்கிறாளோ வருவார். வருணோ தர்மபதி நாம் அப்படின்னா வருண பகவான் வந்து விடுறார். தர்மத்துக்கு அதிபதி அவர், தர்ம ரக்ஷாதிபதி அவர். அவர் அப்படியே வந்து அதுல உட்கார்ந்து விடுவார். அப்போ அந்த ஸ்நானம் இருக்கே மந்திர ஸ்நானம், விட்டுடலாமா? கிடைக்காது. கோவில்ல கும்பாபிஷேகம் பண்றா பத்தேலா, அந்த தீர்த்த புரோட்சணம் இருக்கு பாருங்க, தேடி தேடி நம்ம மேல கொஞ்சம் படாதான்னு ஆச்சரியப்படுவோம். புரியுறதா? அந்த ஸ்நானம் ரொம்ப விசேஷம். சிவ தரிசனம் பண்ணின பலன், சிவ பூஜை பண்ணின பலன், இதெல்லாம் அதனால உண்டாகும். இப்படி பல வகையான ஸ்நானங்கள், அவற்றினுடைய மகத்துவங்கள், எதுக்காக குளிக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு வகை இருந்தாலும் இத்தனை வகை இருக்கு. தினந்தோறும் சந்தியாவந்தன காலத்துல மந்திர ஸ்நானமா மந்திர புரோட்சணமா சொல்லியிருக்கக்கூடிய மந்திரங்களே பிராதான்யமா வருண பகவானுக்கு சொல்லப்பட்டு ஆவாகனாதி மந்திரங்களுக்கு அனுகிரகமாக்கி தருது அப்படிங்கிறத தினந்தோறும் நமக்கு மந்திர ஸ்நானம் ஆறுது. பகவானை நினைக்கிறோம், பகவானை பூஜை பண்றோம். கங்கா தீர்த்தத்தை நம்ம கிரகத்துல கொண்டாந்து வச்சுட்டு எப்போ கிடைக்கிறதோ, எப்ப சந்தர்ப்பம் உண்டாகிறதோ அப்போ புரோட்சணம் பண்ணிக்கிறோம். அப்படிலாம் இருக்கக்கூடிய ஸ்நானத்தை தெரிஞ்சுக்கிறதுல, இத காதுல கேட்கறதையே கங்கா ஸ்நான பலன் உண்டாகிறது, சகல ஐஸ்வர்யங்கள் உண்டாருது, தாரித்திரியம் போறது, சௌபாகியம் ஏற்படுறது. எல்லாருக்கும் சௌபாகியம் பரமேஸ்வரனுடைய கிருப்பையினால கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அரணம பார்வதி பதஜே, ஹர ஹர மகாதேவா.